kanakkampatti அலுக்குமூட்டை சித்தர். பழனி என்றால் நாம் எல்லோரும் கூறும் வார்த்தை முருகன். ஆனால் இப்போது பழனி முருகன் பெயருடன் மக்கள் சேர்த்து சொல்லும் பெயர் kanakkampatti அலுக்குமூட்டை சித்தர். பழனி மலையை சுற்றி நிறைய ஜீவ சமாதி இருந்தாலும் மக்கள் தற்போது கூறுவது அலுக்குமூட்டை சித்தர் ஜீவ சமாதி என்று. மக்களால் போற்றப்படும் அலுக்குமூட்டை சித்தர் பற்றி பார்ப்போம். பழனி ஒட்டன்சத்திரம் நெடுஞ்சாலையில் பழனியிலிருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இந்த kanakkampatti. இங்குதான் சுமார் பத்து வருடத்திற்கு முன் அலுக்கு மூட்டை உடன் சுற்றித் திரிந்து இருக்கிறார் இந்த காளிமுத்து என்ற பழனிச்சாமி. தீவிரமான முருகன் பக்தர். மக்களுக்கு பல கருத்துக்களை எடுத்துக் கூறி வந்துள்ளார். ஆனால் அவர் கருத்துக்களை யாரும் கேட்காமல் மாறாக அடித்து துரத்தியிருக்கிறார்கள். எந்நேரமும் பச்சை நிற ஆடைகள் அணிந்து முருகனை பற்றிய கருத்துக்களை கூறிக்கொண்டு தினமும் பழனியில் இருந்து kanakkampatti வரை அழுக்கு மூட்டையுடன் சுற்றித் திரிந்ததால் இவரை பைத்தியம் என இங்குள்ள மக்கள் கூறி வந்துள்ளனர். பழனியில் உள்ள இடும்பன் கோவில் மற்றும் முருகன் கோவிலிலும் இவர் தவம் செய்து வரும் பக்தர்களுக்கு நல்ல கருத்துக்களை எடுத்துக் கூறி வந்துள்ளார். அவ்வாறு இவரிடம் கருத்து கேட்டவர்கள் காரியம் நிறைவேறியதால் அவர்கள் இவருக்கு உண்ண உணவும் உடையும் வாங்கி அளித்து உள்ளனர். ஆனால் இவர் அவற்றை வாங்காமல் அவர்களை அடித்து துரத்தியிருக்கிறார். மூட்டை சித்தர் குழப்பத்தில் ஒருவர் சித்தரை கடந்து சென்றுள்ளார்.
ஒருமுறை மனக்குழப்ப.
சித்தர் அவரை அழைத்து கிழக்கு நோக்கி சென்று வடக்கு போ, நல்லது நடக்கும் என்று கூறியுள்ளார். ஆனால் அவர் மதிக்காமல் அவரது சொந்த ஊருக்கு சென்று உள்ளார். சித்தர் சொன்னதைப் போல் அவர் கிராமத்தில் இருந்து கிழக்கே சென்று வடக்கில் நிலம் வாங்கி செல்வ செழிப்பும் அடைந்துள்ளார். பிறகுதான் அவருக்கு சித்தர் பற்றிய நினைவும் வந்துள்ளது. உடனே சித்தரை வந்து பார்த்து அருள் பெற்று சென்றுள்ளார். பேசும் தன்மை இழந்த தன் மகனின் சிகிச்சைக்கு வந்த ஒரு வெளிநாட்டு தம்பதி kanakkampatti வழியாக பழனி முருகனை தரிசிக்க காரில் வரும்போது சித்தர் அருகில் தானாக கார் நின்று உள்ளது. காரில் இருந்து இறங்கிய தம்பதி காரை சோதனை செய்யும் போது அந்த பெண்மணியை அழைத்த சித்தர் பிரியாணி பொட்டலம் வாங்கி வருமாறு கூறியுள்ளார். சைவம் பிரியர் ஆன அவரும் சென்று பிரியாணி வாங்கி வந்து அவரிடம் கொடுத்து உள்ளார். சித்தர் அந்த பெண்மணியிடம் அதை உன் மகனிடம் கொடு என்று கூறியதால் குழப்பத்துடன் அந்த பொட்டலத்தை பிரிக்கும் போது அது சாம்பார் சாதமாக மாறியிருந்துள்ளது. சாலை ஓரம் நின்று இருந்த பெண்மணியை ஒரு வாகனம் இடிப்பதைப் போல் வர அவரது மகன் அம்மா பார்த்துவா என கூறிய தன் மகனைக் கண்டதும் தான் அந்த பெண்மணிக்கு இது சித்தரின் விளையாட்டு என்று தெரிந்தது.
சித்தரின் ஆலயத்திற்கு சென்றாலே ஒருவிதமான புதிய உணர்வு தோன்றுவதை உங்களால் உணர முடியும். கணக்கம்பட்டியில் இருந்து சரியாக இரண்டு கிலோமீட்டரில் உள்ளது சித்தரின் ஜீவசமாதி. ஆரம்பத்தில் சித்தரை காண ஒரு சில பக்தர்கள் மட்டுமே வந்து சென்றனர். அவர்களின் கோரிக்கை அனைத்தும் நிறைவேறவே இப்போது லட்சக்கணக்கான மக்கள் வந்து தரிசித்து செல்கின்றனர்.